ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 269. ஓம் க்ருத்ஸ்னக்ஷேத்ர ப்ரகாஸகாய நமக. உடலில் ஆத்மாவாக இருந்து ஒளி வீசுபவருக்கு நமஸ்காரம். ஆத்மாவுக்கு உறைவிடமாக உள்ள உடல் க்ஷேத்திரம் எனப்படுகிறது. அந்த உடலுக்குள் ஒளியாக இருந்து இயங்குபவர் பாபா. பகவத்கீதை 13வது அத்தியாயத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் இதை பற்றி விவரித்து உள்ளார். உலகில் உள்ள ஜீவன்கள் எல்லோருடைய உடல்களின் உள்ளும் அந்தராத்மாவாக இருந்து கொண்டு இயங்கும் பரம்பொருள் உள்ளிருந்து ஒளி வீசுகிறார். இதையும் ஸ்ரீகிருஷ்ணனே கூறுகிறார். ஆகவே எப்போதும் பிரம்மனிஷ்ட நிலையிலேயே இருந்து வந்த பாபா ஸ்ரீகிருஷ்ணன் போலவே எல்லா உடல்களின் உள்ளிருந்தும் ஒளிரும் சேத்திரஞன் ஆகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.